திருச்சிற்றம்பலம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலத. செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலத. கொங்குண் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. கொங்குண் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. செங்கமல பொற்பதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசை அடியோங்கட்கரமுதை. செங்கமல பொற்பதம் தந்தருளும் சேவகனை அங்கணரசை அடியோங்கட்கரமுதை. நங்கள் பெருமனை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பவாய். நங்கள் பெருமனை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடலோரெம்பவாய்.
ஓம் நம சிவாய. திருவெம்பாவை பாடல் பதினேழு. செங்கண் அவன்பால் திசைமுகன்பால். இங்கே இந்த பாடலில் இறைவனின் அத்தனை சிறப்பு, சிவபெருமானின் அந்த கருணையை அவ்வளவு அழகாக சொல்கிறார். செங்கண் அவன்பால் என்றால் திருமால், சிவந்த கண்களை கொண்ட திருமாலிடத்தும், திசை முகன்பால் திசை கொன்றாய் முகம் கொண்ட பிரம்மாவினிடத்தும், தேவர்கள் பால் மற்ற தெய்வங்கள் தேவர்களிடத்தும் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம்பாலதாக. அத்தனை இவர்கள் எவரிடத்தும் இல்லாத ஒப்பற்ற பேரானந்தத்தை நமக்கு அளிக்கக்கூடியவன் நம் நம் பெருமான் சிவபெருமான். அப்படிப்பட்டவன் கொங்கு உன் கரும் குழலி. இந்த இந்த வார்த்தையின் மூலம் நாம் தோழிகள் அங்கே அழகிய மணம் வீசும் கரிய கூந்தலை கொண்ட அந்த தோழியை பார்த்து இவர்கள் பேசுவதாக இந்த பாடல் அமைகிறது. அதனால் அவர்கள் சொல்கிறார்கள், கொங்கு உன் கரும் குழலி நம் தம்மை கோதாட்டி, அந்த இறைவன் அவ்வளவு பேரானந்தம் கொடுக்கக்கூடியவனான நமது சிவபெருமான் நம்மை எல் நம்மிடமெல்லாம் பேரன்பு கொண்டு அன்பு காட்டி நம்மை இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி, நம் ஒவ்வொருவர் இல்லத்திலும் அவனே வந்து இங்கே எழுந்தருளி செய்து, அப்படி என்றால் அவன் இவர்கள் செய்யக்கூடிய பூஜை முறைகளை எல்லாம் ஏற்று அவர்கள் இல்லத்தில் அவர்களுக்கு அருள் புரிகிறான் என்று ஒரு பொருளும், தே தேர் தேரில் ஒவ்வொரு இல்லம் தேடி வருகிறான் இல்லையா, திருக்கோவிலில் இருக்கக்கூடிய இறைவன் தேரில் இல்லம் தோறும் வருக வருவதாக ஒவ்வொரு வீடன் வீட்டின் வாசலிலும் அவன் வந்து நிற்கிறான். அவனே வந்து அருள் செய்வதற்காக அவன் அங்கே வருகிறான் என்று பொருள் கொள்ளலாம். எழுந்தருளி செம் கமலம் பொன்பாதம் தந்து, சிவந்த தாமரையினை ஒத்த அவனுடைய பொற்பாதங்களை பொன்னா பொற் பொன் சிவந்த அந்த சிவந்த என்றும் பொன் பொன் போன்றதென்றும் விளக்குகிறார். பொன்னால் பொன்னுக்கு நிகரான அந்த பொன் போன்ற அந்த பாதங்களை தந்து எங்க எங்களுக்கு தந்து அருளக்கூடிய சேவகனை என்ற வார்த்தை சொல்கிறார். அடியவர்க்கும் அடியவர் சிவன் பெருமான் அத்தனை கருணை என்றால் அவர் அடிய தன்னிடம் பக்தி செய்யும் அடியவர்க்கு அவர் சேவகன் போல இருக்கக்கூடியவர், அவர்களுக்காக அவர் எதையும் செய்யக்கூடியவர் என்று அம்கண் அரசை நம்மிடமெல்லாம் அந்த கருணையோடு கொண்ட நோக்கம், அந்த கண் அவர் பார்வையில் அத்தனை கருணை இருக்கும். அத்தனை கருணையோடு தன் பார்வையால் நம்மை நோக்கக்கூடிய நமக்கு அரசனாய் விளங்கக்கூடிய தலைவனாய் விளங்கக்கூடிய அந்த சிவபெருமான் அடியோங்கட்கு ஆரமுதை, அடியவர்களாகிய எங்களுக்கு அமுதத்திற்கு ஒப்பானவன் அவன். நம் கண் பெருமானை நமக்கெல்லாம் அரிய தலைவனான அவனை பாடி நலம் திகழ, நமக்கு நன்மைகளெல்லாம் மேலோங்கிட அவனை பாடி பங்கயம் பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய். தாமரை பூக்கள் நிறைந்து விளங்கக்கூடிய இந்த குளத்தில் பாய்ந்து நாம் நீராடுவோமாக என்று அந்த தோழிகள் அந்த பெண்ணை பார்த்து உரைப்பதாக இந்த பாடல் அமைகிறது. திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி, ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாரா போற்றி போற்றி.